Gnanasekaran Anna பல்கலைக்கழக வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளி இன்னைக்கு அவருக்கு முப்பது வருஷ ஜெயில் தண்டனை அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுவும் அந்த அந்த காலத்துல அந்த முப்பது வருஷ காலத்துல எந்த தண்டனை குறைப்பும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக சில ஃபைன் எல்லாமே போட்டிருக்காங்க. இப்போ இந்த தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் ஆஜர்படுத்தினாங்க இல்லையா அந்த கோர்ட்ல, அவர் சொன்ன ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முரண்பாடா இருந்தது. அதுல எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த கோர்ட்ல எனக்கு வயசான அம்மா இருக்காங்க, என்னுடைய குழந்தை இருக்கு, என் மனைவி இருக்கு, தொழிலெல்லாம் விட்டுட்டு என்னைய விட்டா அவங்கள பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, அதனால எனக்கு கம்மியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். இதை கேட்கும்போது எனக்கு எனக்கு அந்த விஷயம் புரியவே இல்லை. இப்போ தன்னுடைய குழந்தை மேல இல்லை தன்னுடைய வீட்டு பெண்கள் மேல அவ்வளவு அன்பு செலுத்துறவங்க இல்லை அக்கறையா இருக்கவங்க இன்னொரு வீட்டு பிள்ளைங்களை இப்படி நினைப்பதற்கான அந்த மனநிலை எங்கிருந்து வருது அப்படிங்கிறது தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா, இன்னொரு வீட்டு பிள்ளைங்களை அப்படி ஒரு ஒரு கேவலமாக நடத்தும் போது இல்லை அவங்க கிட்ட இந்த மாதிரி தவறாக நடந்துக்கும் போது அவங்கள அவங்க வீட்டு பிள்ளைங்களுடைய ஞாபகம் வராதா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு எனக்கு வந்துட்டே இருந்துச்சு. அது இந்த இந்த தண்டனை கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் இதை பத்தி பேசலாம்னு நினைச்சேன். இப்போ இந்த மனநிலை எங்கிருந்து வருது அப்படிங்கிறதே தெரியல. தன்னுடைய தன்னோட வீட்டு பெண்கள் மாதிரி தானே மற்ற எல்லா வீட்டு பெண்களும் அப்படின்னு ஏன் நினைக்க மாட்டேங்கிறாங்க? இந்த மாதிரி தப்பு செய்யறவங்களுக்கு தண்டனை கிடைக்காது அப்படிங்கிற ஒரு தைரியத்திலையும் இல்லை தனக்கு பின்னாடி பெருமாட்கள் நிற்பாங்க அப்படிங்கிறதும் நினைச்சு தவறு செஞ்சிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஆனா அது எல்லாத்தையும் தகர்த்து இன்னைக்கு நீதிமன்றம் அவருக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுத்துருக்கு. அதனால இதை பார்த்து இனிமேலாவது பெண்களுக்கு எதிராக தவறு செய்கிற செய்கிற செய்யறவங்க எல்லாம் ஒரு நிமிஷம் யோசித்துக்கோங்க. வாழ்க்கை முழுவதும் முப்பது வருஷங்கிறது கொஞ்சம் இல்லை, வாழ்க்கையே போயிடும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுட்டு அடுத்த முறை தவறுல இறங்கும் போது இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.